ஒரு வழியாக IPL பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆக போகுது. மே 16லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் மே 30ஆம் தேதி ஃபைனல் நடத்துறதுக்காக பிளான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாடு வீரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வர சொல்றதுக்காக சொல்லிட்டாங்க. ஆனால் யாருமே வற்புறுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் போயிட்டு இருக்கு. ரிக்கி பாண்டிக் வேற லெவல் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வீரர்கள் இப்போதைக்கு நீங்கள் போக வேணாம், இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டாராம். குஜராத்தும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயிற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற நியூஸ்மே வருது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்சிபி அணிக்கு மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கே அணி என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவங்க அடுத்த வருஷத்தை நோக்கி தான் பார்க்கணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ மணி 3 ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டுமே வரவே இல்லை. இருந்தாலுமே நம்ம தகுந்த சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஷெட்யூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டாங்க. டபுள் ஹெட்டர் வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் 30க்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சென்னை, ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா பெங்களூர் இந்த 3 இதில் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபைனல் மட்டும் அகமதாபாத்தில் வந்து நடக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் வெயில் அடிக்கிறத விட மழை போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்கு. பெங்களூர்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால வந்து தேவையில்லாத வில்லங்க எதுக்கு அப்படின்ற மாதிரி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சென்னை அண்ட் ஹைதராபாத் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சு முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபைனல் வந்து ஹைதராபாத் அப்புறமேட்டு கொல்கத்தாவில் இந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து கண்டிப்பாக வந்து பஞ்சாப்க்கும் டெல்லிக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க விட்ட மேட்ச்லேருந்து தொடர மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் பால்லேருந்து டாஸ்லேருந்து மீண்டும் தொடங்க போகிறாங்க அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ட் ஆஃப் எரா அப்படின்னே சொல்லலாம். ரூமர்ஸாகவே போயிட்டு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா எனக்கு அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா ரோஹித் சர்மா வந்து கன்வே பண்ணியிருந்தாரு, அவங்க ஓகே சொல்லிட்டாங்க, ஓகேன்ட்டாங்க. இவர் வந்து கன்வே பண்ணியிருந்தாரு, அந்த நியூஸ் வந்து வெளியில் ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. இருங்க கொஞ்ச நாள் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. கரெக்டான முடிவு அப்படின்னு தான் சொல்லணும். இதே ஒரு இங்கிலாந்து டெஸ்ட் சீரியஸ் இவர் போறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 மேட்ச்சில் விளையாடலன்னு வச்சுக்க, அப்பயே ரிட்டையர் ஆகிட்டு போயிருக்கலாம். என் தலைவன் ரோஹித் ரிட்டையர் ஆனா பார்த்தியா, இவரெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதனால் தலைவன் எடுத்த முடிவு வந்து என்னை பொறுத்தவரை கரெக்டு தான். ஆனால் ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சீரியஸ் நடந்துட்டு இருக்கும்போது அஸ்வின் டக்குன்னு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வராரு. அப்புறமேட்டு ரோஹித் சர்மா இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு, இப்போ கோலி ரிட்டையர் ஆகுறாரு. இதுக்கு பின்னாடி வந்து கௌதம் கம்பீர் தான் இருக்காரு அப்படின்ற விஷயங்களும் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நம்ம மும்பை அணிக்கு வந்து ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ல கூட என்னைய கூட திட்டிகிட்டு இருந்தீங்க, தலைவா கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரியான் ரிக்கில்டன் இங்கே தான் இருக்காரு, ஃபாரின்லாம் போல, தாஜ்மஹால்ட்ட நின்று அவங்க ஒய்ஃப் ஒன்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு, மும்பை இங்கே கார் இங்கே தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மும்பை இந்தியன்ஸுக்கும் அவருக்கும் நல்ல ஒரு ரேம்போ இருக்குது. SA20லே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதனால தான் இவரை வந்து நம்ம மும்பை அணிக்கும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவரை பிடிச்சி போட்டிருப்பாங்க. 1 கோடி கிட்ட தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், 1-1.5 கோடி கிட்ட தான். அப்படி இருக்கும்போது அவர் வந்து எப்போதுமே வெளியில் போகிற வழக்கம் உண்டு. நம்ம அஸ்வத் போபோ வந்து கமெண்ட்ரேட்டர் கூட சொல்லியிருப்பாரு, அவர் அடிக்கடி வெளியில் பார்க்க முடியுது ரியான் ரிக்கில்டனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது இப்போ எடுத்த ஃபோட்டோ கிடையாது. மேட்ச் நடந்துட்டு இருந்தப்ப, டெல்லியில் மேட்ச் நடந்துட்டு இருந்தப்ப பார்த்தீங்கன்னா அவர் எப்போதுமே வெளியில் போய் சுற்றிக்கிட்டு இருப்பார், ஷாப்பிங்லாம் பண்ணுவார். அப்போ எடுத்த ஃபோட்டோ. இப்போ அவர் இங்கே இருக்காரு அப்படின்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மோஸ்ட்லி எல்லா பிளேயர்ஸையும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஃபாரினுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் சொல்லவே தேவையில்ல, ஒன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்புவாங்க அவங்க. அவங்க இருக்கும்போது நம்ம பிளேயர்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சிருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லா பிளேயரும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்துச்சு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங் வந்து இது பதற்றமான சூழ்நிலை வந்து திரும்ப அடுத்த கட்டத்தை நோக்கி மாறும், அதனால் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் பிளேயர்லாம் வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்கள இருக்க வச்சுட்டாரு. சூப்பரான மாஸ்டர் பிளானை போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேட்சும் மீண்டும் நடக்கிறதுனால அவங்க ப்ராக்டிஸ் தான் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க டீமில் இருக்க ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் வந்து யாருமே வந்து மிஸ் ஆக மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் வருது. குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் ப்ராக்டிஸே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பிசிசிஐ என்ன அறிவுறுத்தியிருக்கு அப்படின்னா, உங்களோட ஓவர்சீஸ் பிளேயரை வந்து நீங்கள் வந்து தான் ஆகணும், விளையாடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி அணிக்கு ஆல்ரெடி ஹெய்சல்வுட்டுக்கு முதுகு வலி பிரச்சனை, இந்த மாதிரி வந்து இன்ஜுரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அதனால் இந்த IPL விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு சில மேட்ச் எல்லாம் தவிர்த்து வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா WTC வரப்போகுது. பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்ச நாள்லேயே ஜூன் 11 நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப் வரப்போகுது, அது இந்த ஃபைனல் நடக்க போகுது. அதில் சவுத் ஆஃப்ரிக்காவும் அவங்க தான் விளையாடுறாங்க. அதில் ஆஸ்திரேலியா அணிவரில் வந்து ஹெய்சல்வுட் இல்லாமல் எப்படி பேட் கமெண்ட்ஸும் அதில் கண்டிப்பாக இருப்பார். அப்படி இருக்கும்போது ஹெய்சல்வுட் கண்டிப்பாகவே போய் தான் பார்ப்பார். இது 30 வரைக்கும் விளையாண்டுட்டு அங்கே ஒரு 10 நாளில் திரும்பி லண்டன் பறக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. அதனால் இந்த இப்போதைக்கு ரெஸ்ட் எடுத்து நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்க்க போகிறாங்க. அதனால் மோஸ்ட்லி சவுத் ஆஃப்ரிக்கா வீரர்களும் ஆஸ்திரேலியா வீரர்களும் இதில் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு சில அணிக்கு வந்து ரொம்ப அவங்கள தான் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ SRH எல்லாம் ஹென்ரி கிளாசன், பேட் கமெண்ட்ஸ், இந்த மாதிரி டிராவிஸ் ஹெட், இவங்க மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க. அவங்க வெளியில் போயிட்டாங்க, இருந்தாலுமே அவங்கள நம்பி தான் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மும்பையை பொறுத்தளவு ரியான் ரிக்கில்டன் இவங்க எப்படியாச்சும், ஏன்னா SA20ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணவர், இவங்க கூட நல்ல ஒரு ரேம்போ இருக்குது மும்பை இந்தியன்ஸ் கூட, ஓனர் கூட. அதனால் வந்து ஏதோ ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, வர முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவர் வர முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஸ்பெஷல் ஃப்ளைட்டை போட்டு கூட அவரை வர வச்சிருவாங்க. ஏன்னா விக்கெட் கீப்பிங் அவர் தான் பண்ணி ஆகணும். ராபின் மின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க.
அந்தளவு அவரால் பார்த்தீங்கன்னா சோபிக்க முடியவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் மோஸ்ட்லி அவரை எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற டீம் சென்னையில் இருக்கக்கூடிய வந்து குட்டி ஏபிடி அவங்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. ஓவர்சீஸ் பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா வற்புறுத்தாதுன்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கன்வியூவும் பண்ணியிருப்பாங்க. அதனால யார் யார் வராங்க, இல்லைப்பா வந்துக்கலாம் பார்த்துக்கலாம், இதனால் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி வரவங்களும் இருக்காங்க. இல்லை இந்த டயத்தில் எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோவிட் டைம் உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். இங்கே நடந்தது, திரும்பி துபாய் போனால் டக்குன்னு மொமெண்டம் சேஞ்ச் ஆச்சு. ஆர்சிபிக்கு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் ஆச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பிளேயர் வந்து அவங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் தான் வந்து. செப்பர்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஊருக்கு போயிட்டார் வெஸ்ட் இண்டீஸ் சீரீஸ்க்காக. இப்போ பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட்டுமே கிடையாது. இப்போ ரஜத் பட்டிதாருக்கும் இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. படிக்கலுக்கு பதிலாக தான் இவர் மயங்க் அகர்வால் வந்திருக்காரு. அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாரு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே இன்னும் அவர் ஒரு பால் கூட ஆடி நம்ம பார்க்கல ஆர்சிபிக்காக. எப்படி அவர் பழைய ஃபார்ம் கண்டினியூ ஆகுதா இல்லை எப்படி இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆல்ரெடி அங்கே பல ஓட்டைகள் இருக்கு, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆர்சிபி அணி ஒரு சில மேட்ச் ஜெயிச்சதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஹெய்சல்வுட்டா மட்டும்தான் இருந்தார். அந்த சென்னை கூட ஜெயிச்ச முக்கியமான காரணம் செப்படா மட்டும்தான் இருந்தார். ஆனால் ஓவர்சீஸ் பிளேயரை வந்து ரொம்ப நம்பியிருந்தாங்க. இப்போ ஜேக்கப் பெத்தல் வந்து சால்ட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார். அப்புறம் அப்படி போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இல்லைப்பா நம்ம இந்தியன் பிளேயரை வச்சுட்டே போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து அவங்களால எடுக்க முடியாது. 1-2 ஃபாரின் பிளேயர்ஸை நம்பி தான் அவங்க இருக்காங்க. அவங்க பழைய ஆர்சிபியாக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ 2.0 பார்த்தீங்கன்னா செம்மையாக மிளறிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, நல்லா விளையாண்டாலும் விளையாடலாம், இல்லை மொமெண்டம் சறுக்குனாலும் சறுக்கலாம். டெல்லி அணியை பொறுத்தவரை ஆல்ரெடி எங்கள் பேட்டிங் பிரச்சனை பல பிரச்சனை இருக்குது. ஸ்டெப்பர்டு வேறு பார்த்தீங்கன்னா அவருமே அந்த இதில் இருக்கார். அவரும் வருவாரா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம், இந்த ஃபாரின் பிளேயருக்கெல்லாம் இருக்காங்களா இல்லை வந்து இந்தியன் பிளேயரோடய போகிறாங்களான்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்தவரைக்கும் டபுள் ஹெட்டராக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1க்கு 2க்கு கூலியிலே போட்டு அடிடே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 2 மேட்ச் எதிர்பார்க்கலாம். வீக்கெண்ட் கிடையாது, டேலே பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா டபுள் மேட்ச் வந்து நடச்சு பார்த்தீங்கன்னா முடிக்க வைப்பாங்க. அதுக்குள்ளே அழகாக செட் பண்ணிடுவாங்க. இங்கேருந்து சென்னையில் மேட்ச் திடீர்னு டெல்லிக்கு போயிட்டு இன்னொரு மேட்ச் ஆடுறாங்க. அந்த மாதிரி நடக்கும்போது மோஸ்ட்லி இதுக்குள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சையும் முடிக்க பார்ப்பாங்க. இந்த மொமெண்டம் ஷிஃப்ட் ஆகிறதுனால எந்த டீமுக்கு அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் வீரர்கள் வராமல் இருக்கறனால எந்த டீம் வந்து ரொம்பவே சஃபர் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் ஆரம்பிக்கும் போது எந்த டீம் அந்த பிளே ஆஃப் பண்ணி உள்ளே போயிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த கோப்பையை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு யார் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.